காலையில் காத்தாடி தாத்தா பீச்சுக்கு வந்திருந்தேன். பீச்சுக்கு வந்தப்போ காலையில் என்னால் முடிஞ்ச ஒரு சிறு உதவி பைரவருக்கு ஒரே ஒரு பண்ணு தான் என்னால் கையில் இருந்தது பைரவர் கொடுத்தேன். பைரவரும் அமைதியாக சாப்பிட்றாரு பாருங்கள். ஒரே ஒரு பைரவர் தான். நீங்களும் இதே மாதிரி பைரவர்களுக்கு உணவளிங்க, மனிதர்களுக்கு உணவளிங்க. ஆனால் மனிதன் போதும் என்று சொல்ல மாட்டான். ஆனால் இந்த மாதிரி வாயில்லா ஜீவங்களுக்கு நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மேலும் மேலும் உங்களுக்கு எந்தவித குறைபாடும் வீட்டுக்கு வராது. இது நான் அனுபவபூர்வமாக பார்த்தது. பாருங்கள், அவருக்கு காலையில் பசி ஆத்தியாச்சு, அவர் சாப்பிட்றாரு. அது எனக்கும் ஒரு ஆனந்தம். என்னால் முடிஞ்ச உதவி அவருக்கு செஞ்சாச்சு அப்படிங்கிறது எனக்கு ஒரு சந்தோஷம் ஆயிடுச்சு. இந்த மாதிரி முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் வந்து எல்லாம் பண்ணுங்கள். காத்தாடி தாத்தா இப்போ அப்படியே உங்களுக்கு சுற்றி பீச்சை காமிக்கிறேன். இருட்டில் விடிய காத்தால 5:30 மணி ஆகுது இப்போ. இருந்தாலும் காலையில் காத்தாடி தாத்தா ஒரு நல்ல காற்று வாங்கிட்டு ஒரு சிறிய உதவி. இது இறைவனுடைய ஏட்டில் எனக்கு நல்ல புண்ணியம் செஞ்சுருக்கோம் அப்படிங்கிற கணக்கு வந்து காத்தாடி தாத்தாக்கு இறைவன் வந்து எழுதி வைப்பார். இதே மாதிரி நீங்களும் செய்யுங்க. நன்றி, வணக்கம். இந்த சேனலை பார்க்குறவங்க வெறும் 100 சப்ஸ்கிரைபர் தான் இருக்குது. ஒரு 1 லட்சம் 2 லட்சம்னு யூடியூப் பண்ணுற அளவுக்கு என்னை இது பண்ணி விடுங்க. உங்களுக்கு என்னென்ன மாதிரி கண்டென்ட் தேவையோ நீங்கள் எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நான் அதை உங்களுக்கு கவர் பண்ணி அனுப்புகிறேன். நன்றி, வணக்கம். காத்தாத்தி அழைத்தான்.